வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து முதல்வர் காப்பீட்டு திட்டம் அல்லது பிரதமர் காப்பீட்டு திட்டம். இதன் கீழே வந்து பயனாளர்களுக்கு வந்து அட்டை வழங்குகிறார்கள் பொதுமக்களுக்கு. அதன் கீழ் வந்து அந்த அட்டையை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்றால் அதன் அடிப்படையில் வந்து அவர்களுக்கு சிகிச்சை வந்து வழங்கப்பட்டு அந்த அட்டை மூலம், அதாவது பிரதமர் முதல்வர் காப்பீட்டு திட்ட அட்டைகள் மூலம் நிதி வசூலிக்கப்படுகிறதா, இதில் வந்து என்ன சிக்கல்கள் இருக்கிறது, இதில் வந்து நீதிமன்றம் ஒரு குறிப்பிடத்தக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சார்ந்த காலடிப்பேட்டை என்னும் பகுதியைச் சார்ந்த மோகன் என்ற நபர், அவருக்கு வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து இதயத்தில் வந்து சிறிய பிரச்சனை இருந்ததாக தெரிய வருகிறது. அவர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை ஷெனாய் நகரில் இருக்கக்கூடிய பில்ட்ரோத் என்ற தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்தார். சிகிச்சைக்காக சேர்ந்த போது அந்த மருத்துவமனையின் வந்து முகப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற முதல்வர் காப்பீட்டு திட்டம் மற்றும் பிரதமருடைய காப்பீட்டு திட்ட அட்டைகள் வந்து ஏற்கப்படும், அதன் மூலம் வந்து சிகிச்சை அளிக்கப்படும் என்று அறிவிப்பு பலகை இருந்ததாக தெரிகிறது. அதன் அடிப்படையிலே இந்த மோகன் என்பவர் இந்த முதல்வர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெறுவதற்காக அந்த அட்டையையும் மேலும் பிரதமருடைய காப்பீட்டு திட்ட அட்டையையும் அந்த பில்ட்ரோத் மருத்துவமனை நிர்வாகத்திடம் வழங்கி இருக்கிறார். பின்னிட்டு அவர் வந்து அவருக்கு வந்து இதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அறுவை சிகிச்சைக்கு பின்னிட்டு அந்த மருத்துவமனை நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, இது மாதிரி முதல்வர் காப்பீட்டு திட்ட அட்டை அல்லது பிரதமர் காப்பீட்டு திட்டம் இங்கு ஏற்கப்பட மாட்டாது என்று தெரிவித்து அந்த நபரிடமிருந்து அறுவை சிகிச்சைக்காக மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து வசூலித்திருக்கிறார்கள். பின்னிட்டு இந்த நபர், அதாவது மோகன் என்ற சிகிச்சை பெற்ற நபர், குறிப்பாக அவர்கள் வந்து அறிவிப்பு பலகை வைத்திருக்கிறார்கள். அதாவது முதல்வர் காப்பீட்டு திட்டம், பிரதமர் காப்பீட்டு திட்டம் ஏற்கப்படும் என்று அறிவிப்பு பலகை வைத்திருக்கிறார்கள். அறிவிப்பு பலகையில் வைத்துள்ளபடி அவர்கள் வந்து நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை, அவர்கள் சேவை குறைபாடு செய்துள்ளார்கள். அறிவிப்பு பலகை வைத்தும் தன்னிடம் வந்து நிதி வசூலித்தது மிகப்பெரிய வணிக முறைகேடு என்று அவர் வந்து நீதிமன்றத்தில், அதாவது திருவொற்றியூர் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பொதுவாக இப்போ அந்த நீதிபதி குறிப்பிட்ட கருத்து என்னென்னா, அந்த நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருதரப்பு வாதங்களும் வந்து விசாரிக்கப்படுகிறது. பின்னிட்டு இந்த பில்ட்ரோத் மருத்துவமனை நிர்வாகம்தான் குறிப்பாக அந்த மருத்துவ காப்பீட்டு பயனாளிகளுக்கு எந்தெந்த சிகிச்சைகளுக்கு இருக்கிறது இல்லை என்பதை விசாரிக்க வேண்டும், அதை தெரிவிக்க வேண்டும். அதாவது இந்த சிகிச்சை பெற்ற நபர் இலவச, அதாவது அந்த முதல்வர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் தான் நான் வந்து சிகிச்சை பெற இருக்கிறேன் என்ற கருத்தை வந்து தெரிவிக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் அந்த பில்ரோத் மருத்துவமனை தரப்பு குறிப்பிட்டதை நீதிமன்றம் ஏற்காது என்று இந்த உத்தரவில் தெளிவாக கூறியுள்ளார்கள். ஆகவே சேவை குறைபாடு புரிந்துள்ளது என்பது அந்த பில்ரோத் மருத்துவமனை நிர்வாகம் என்று இந்த தீர்ப்பில் குறிப்பிட்டு கூறிய நீதிபதிகள், அவர் அதாவது இந்த மோகன் என்ற சிகிச்சை பெற்ற நபர் புகார்தாரர் செலுத்திய மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபாயை வந்து பில்ரோத் மருத்துவமனை வழங்குவதோடு இந்த மோகன் என்பவருக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தியமைக்காக ஐம்பதாயிரம் ரூபாயும், மேலும் இந்த வழக்கு செலவிற்காக ஐயாயிரம் ரூபாயையும் வந்து பில்ரோத் மருத்துவமனை நிர்வாகம் வழங்க வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவின் அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, பொதுவாக மக்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து இந்த காப்பீட்டு திட்ட அட்டைகளை வந்து அதன் பயனாளர்களுக்கு வழங்குகிறது. அந்த காப்பீட்டு திட்ட அட்டைகள் வந்து பெரும்பாலும் அதாவது மருத்துவமனைகளில் பின்பற்றப்படுவதில்லை, ஏற்கப்படுவதில்லை. அங்கே வந்து இந்த மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அந்த காப்பீட்டு திட்டை திட்ட அட்டையினுடைய சலுகைகளை மக்களுக்கு பெறுவதில் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. அதில் வந்து மருத்துவமனைகள் ஒத்துழைப்பு என்பது குறைவாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த தீர்ப்பு கோடிட்டு காட்டுகிறது. ஆகவே மக்களாகிய நாம் வந்து மருத்துவமனைக்கு செல்லும் போதே மருத்துவமனை நிர்வாகத்திடம் ஒரு முறைக்கு இருமுறை இந்த காப்பீட்டு திட்ட அட்டைகளை காண்பித்து இதன் மூலம் வந்து சிகிச்சை பெற்று அதில் பயனடைய முடியுமா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை தெரிந்து கொண்டு பின்பு சிகிச்சையில் வந்து சேரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ வந்து அவசர சிகிச்சை அதுக்கு போகும்போது எப்படி நாங்கள் அட்டையை காட்டி தான் வந்து செய்யணுமா அப்படிங்கிற கேள்வியும் மக்களோட எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. அப்போ வந்து வந்து அவசர சிகிச்சையில் சேர்கின்ற நபரை சேர்த்துவிட்டு அவரோடு செல்கின்ற உறவினர்கள் அந்த அட்டையை காண்பித்து இதில் சிகிச்சை பெற முடியுமா முடியாதா என்ற தீர்க்கமான முடிவை வந்து அந்த மருத்துவமனை நிர்வாகத்திடம் தெரிந்து கொண்டு அதன் பின்பு அந்த அட்டையின் மூலம் பயனடையலாம். அப்படி வந்து மருத்துவமனை நிர்வாகம் முன்னுக்கு பின் முரணாக இந்த வழக்கு போன்று அவர்கள் முதலில் அட்டையில் கூறியுள்ளபடி அட்டையில் குறிப்பிட்ட சலுகைகளை வழங்குவதாக தெரிவித்து பின்னிட்டு அட்டை ஏற்கப்பட மாட்டாது, நீங்கள் பணம் கட்ட வேண்டும் என்று கூறினால் இதுபோன்ற மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது நீதிமன்ற நடவடிக்கைகளை மக்கள் எடுக்கலாம் என்பதை விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் வந்து பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த வீடியோக்கள், நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.